அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க நாட்டு பசு சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த சற்று பெரிய வர்க்க நாட்டு பசு, மூணாம் ஈத்து, முப்பது நாளில் வந்து கன்று போடும் நிலையில் இருக்குது. சுழி சுத்தமான மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத நல்ல ஒரு கை வளர்ப்பு பசு. நம்ம ஏ டூ மில்க் வந்து எடுத்துக்கலாம். நாலரை லிட்ரு வரைக்கும் ஒரு நாளைக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பூமாரி எண்ணெய் தரப்பில் தெரிவிச்சிருக்காங்க. பொதுவாக ஏ டூ மில்க் வந்து குட்டை மாடில் வந்து பால் அளவு கம்மியாக இருந்தாலும் இந்த மாதிரி பெரிய மாடுகள்லேருந்து நம்ம கொஞ்சம் இட வசதி இருக்குது, நல்லா வந்து வளர்க்கலாம்னா இந்த மாதிரி மாடுகளை வாங்கி பால் கொஞ்சம் அதிகம் இருந்துச்சுன்னா நம்ம நெய் எடுக்கலாம். நெய் வந்து ஏ ஏ டூ நெய், நாட்டு மாட்டு பசு நெய் வந்து ஒரு தேவாமிர்தம் மாதிரி நம்ம குடல் சுவர்களை வந்து பாதுகாக்கும். நீங்கள் எப்படி ஒரு இருபது மில்லி முருங்கை எண்ணெயை குடிக்கிறீங்களோ அதில் வந்து ஒரு இருபது முருங்கைக்காயோட சத்து இருக்கும். அதே மாதிரி ஒரு முப்பது கிராம் நெய் எடுத்தோம்னா ஒரு ஒரு லிட்ரு பால் குடித்ததுக்கு சமம். அனைத்து விதமான சத்துக்களும் நிறைஞ்ச ஒரு லிட்ரு பால் குடித்தது சமம் ஒரு முப்பது மில்லி நம்ம நெய்யை எடுக்கிறது. நம்ம உடம்பு ஆரோக்கியத்துக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் வந்து ஏ டூ நெய், அதாவது நாட்டு பசுமாட்டு நெய்யில் இருக்குது. இந்த மாதிரி மாடுகளை வாங்கி நம்ம வளர்த்து நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம். தேவைப்படுறவங்க நேரடியாக தொடர்பு கொண்டு வாங்கிக்கோங்க. நன்றி.